வணக்கம். I am Doctor Muthuraj, educationist, Profenaa NEET and JEE Academy, Pollachi. Competitive exams. So இன்னைக்கு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கும் சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி ஒரு பெரிய பயம் என்ன அப்படின்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை எப்படி கிராக் பண்ணுறது? ஸோ பேரண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி பயம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸை எந்த மாதிரி கோச்சிங் சென்டரில் சேர்த்து விட போகிறோம், எந்த ஸ்டாண்டர்ட்ல இருந்து அவங்கள காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம். ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த மாதிரி பயம் அப்படின்னா, எப்படி நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், எந்த மாதிரி அந்த எக்ஸாம்ஸை நம்ம கிராக் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம். ஸோ இதில் பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நம்ம கிராக் பண்ணணும் அப்படின்னா கரெக்டான கைடன்ஸ் ப்ளஸ் மென்டாரிங் இருந்தால் போதும், நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் எந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸையும் நம்மளால கிராக் பண்ண முடியும். Profenaa NEET and JEE Academy ஒரு ப்ராப்பரான ஒரு எக்ஸ்பர்ட் டீமோட ஒரு எக்ஸ்பர்ட் மென்டார்ஸோட Profenaa NEET and JEE Academy start பண்ணியிருக்கிறோம் இங்கே பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்ல. எங்களோட நீட் அண்ட் ஜேஇ அகாடமியில் எக்ஸ்பீரியன்ஸ்டு எஜுகேஷனிஸ்ட் உங்களுடைய டீச்சிங் கோச்சிங்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ எஜுகேஷனிஸ்டாக நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இப்போ இருக்கிற அந்த +1 +2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிராக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய சப்ஜெக்டை புரிஞ்சு படிக்கணும். ஸோ புரிஞ்சு படிக்கிறது அப்படின்னா என்னென்னா, ஸோ ஒரு சப்ஜெக்டில் ஒரு கண்டென்ட் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம் அப்படின்னா, ஸோ அதோட ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் என்ன, ஸோ எந்த இடத்துல அதை வந்து ரியல் டைமாக நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சு படித்தாலே நம்மளால் ஈஸியாக கிராக் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் மேத்ஸாக இருக்கட்டும், ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், பயாலஜியாக இருக்கட்டும், பாட்னியாக இருக்கட்டும், சுவாலஜியாக இருக்கட்டும், பட் அந்த சப்ஜெக்டில் இம்பார்ட்டன்ட் நான் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம படிக்கணும். அட் the same time புரிஞ்சு அப்ளிகேஷன் ஓரியன்டாக படிக்கணும். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஸோ 100% டைம் அண்ட் அக்யூரசி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அதை கரெக்டாக நம்ம பண்ணிட்டாலே நம்மளால் ஈஸியாக கிராக் பண்ண முடியும். நம்ம என்ன ஸ்கூலில் படிக்கிறோம், என்ன போர்டில் படிக்கிறோம், என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம், ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிக்கிறோம் அப்படிங்கிறது இதில் விஷயமே கிடையாது. ஸோ நம்ம படிக்கக்கூடிய சப்ஜெக்டை நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் நிற்கிற மாதிரி நம்ம படித்தோம் அப்படின்னா அது எப்போவுமே மறக்காது. ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் புக் பேக் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுக்கக்கூடிய பர்சன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள மாதிரியான ஒரு மனிதர்கள் தான். ஸோ பெரிய சூப்பர் மேன்ஸும் கிடையாது. பட் ரியல் டைமில் ஒரு அப்ளிகேஷன் ஓரியன்டாக மட்டும்தான் கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் அந்த விஷயம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு 100% நம்மளால் அக்யூரேட்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா போர்டு எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் ரெண்டுமே சேம் தான். ஸோ போர்டு எக்ஸாமை விட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து எழுத முடியாது, ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் பிளாக்கை முதல்ல தூக்கி எறிஞ்சிருங்க. ஸோ போர்டு எக்ஸாம் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். ஸோ அதுக்கு ஒரு கைடன்ஸு, ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக நமக்கு வேணும். ஸோ அந்த கைடன்ஸோட நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா நீட்டு, ஜேஇ ப்ளஸ் யூபிஎஸ்சி எந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்னாலும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும்.
ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பற்றின ஒரு ப்ரெஷர் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் வேண்டியதே கிடையாது. ஸோ ஈவன் பேரண்ட்ஸுமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த ப்ரெஷர் போட வேண்டாம். பட் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரைக்கும் சயின்ஸ் அண்ட் மேத்ஸில் மட்டும் நல்ல ஒரு கான்செப்ட் வைஸாக புரிஞ்சு படிக்க சொல்லுங்கள். ஸோ 11th 12th வந்துட்டாங்க அப்படின்னா அந்த NEET and JEE plus competitive எக்ஸாம்ஸ்க்கு உண்டான ப்ரிப்பரேஷனை அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் எப்போ அவங்க புரிஞ்சு படிக்கிறாங்களோ அப்போவே அவங்க வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு உண்டான இதுக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அதை மட்டும் நீங்கள் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் இன்புட்ஸ் கொடுங்க. ஃபைனலி நீட்டோட அவேர்னஸ் எல்லாருக்குமே தெரியும். பட் ஜேஇயோட அவேர்னஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ இன்னைக்கு கிராமப்புற மக்களுக்காக இருக்கட்டும், நகர்ப்புற மக்களுக்காக இருக்கட்டும், ஜேஇயோட அவேர்னஸ் அவங்க எடுத்துக்கிட்டு ஸோ ஐஐடி என்ஐடிஸில் அவங்களுடைய அந்த ஹையர் ஸ்டடீஸை வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ ஒரு ஐஐடிஎன்ஸ் வந்து பண்ண முடியாத விஷயமே கிடையாது. ஸோ அந்த ஐஐடி என்ஐடிக்குள்ளே போகிறதுக்கு உண்டான ஜேஇ கோச்சிங்க்கு உண்டான அவேர்னஸும் எடுத்துக்கிட்டு அதுலேயும் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு உண்டான முயற்சியை பண்ணுங்க.